போதுமா? சமையல் ரெடி பண்ணலாமா? ரெடி பண்ணலாமா? சரி, சாப்பாடு ஆக்குங்க போங்க. எடுங்க எடுங்க, சீக்கிரம் சமையல் ரெடி பண்ணுங்க. ஓ, அப்படிதான் வரணுமா? ஓ, அடுப்பை வைக்கிறீங்க. அப்பா, அடுப்பை வைக்கிறாங்களா கையில்? அடுப்பை தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்? அப்புறம் அரிசியில் இங்கே போடுங்க. அங்கே இருக்குது, அதில் வேண்டாம், இங்கே இப்படி நீங்கள் செய்யலாம். ஆ ஆ ஓகே, போட்டாச்சு, எண்ணெய் ஊற்றியாச்சு. நீங்கள் தண்ணி கொஞ்சம் கொடுத்துருங்க. அடுத்து என்ன போடணும்? ஆ, போடுங்க. தண்ணியா ஊற்றுங்க ஊற்றுங்க. ஆ ஓகே, ரெடி. என்ன சாமி அது? என்ன சமையல்? தண்ணியா? டீ டீ போடலையா? டீ எப்படி வைக்கிறது? டீ எப்படி வைக்கிறது வச்சு காட்டுங்க.
அது டீ குண்டா கரெக்டா சொல்லுது.
டீ வைங்க, டீ. ஆ, தண்ணி ஊற்றியாச்சு. அடுத்து டீ தூள், டீ தூள் எடுங்க. ஓகே, டீ வடிச்சாச்சு. ஆ, வடிச்சாச்சு. கிளாஸில் ஊற்றுங்க, குடிக்கலாம் குடிக்கலாம், ஊற்றுங்க. ஓகே, ஊற்றுங்க ஊற்றுங்க. ம், டீ கொண்டா ஊற்றலாம். ம், ஊற்றுங்க ஊற்றுங்க. சுட்டு போட போகுது, பார்த்து. சுட்டு போட போகுது, பார்த்து ஊற்றுங்க. டீ ரெடியா? பாப்பா கொடுத்துருங்க டீ எடுத்து. பாப்பா பாப்பா கொடுத்துருங்க டீ. குடிங்க, டீ குடிங்க. ஆ ஆ டீ குடிச்சாச்சு. அடுத்து சாப்பாடு செய்யலாம். பாப்பா சாப்பாடு, நீங்கள் சாப்பாடு செய்கிறீங்களா? சாப்பாடு கொடுத்துருங்க. ஆ அண்ணா சூப்பர். டம்ளர் வாங்கிக்கிங்க, டீ டம்ளர் வாங்கிக்கிங்க. கழுவி வைக்கிறது, அது எப்படி கழுவி வைக்கிறது? சாப்பாடு வேறு ரெடி ஆகுது. போதும். பாப்பா பாப்பா சாப்பாடு செய்யுங்க. நீங்க என்ன பண்றீங்க? நீங்க செய்யலையா? ம், சூப்பர் சூப்பர் சூப்பர்.
ஏய். ஆ சரி, ஓகே, வாஷ் பண்ணு, கழுவுங்க, நல்லா கழுவி வைங்க, கழுவுங்க, கழுவி வைங்க. ஆ அப்படித்தான் அப்படித்தான், பல்ல சுத்தமாக கழுவி வைங்க. ஆ ஓகே, சுத்தமாக கழுவி வச்சாச்சு. அடே, சோப்பு போடுறீங்களா? போடுங்க போடுங்க போடுங்க, சோப்பு போடுங்க. ஆ நீங்கள் போடுறேன், நீங்கள் போடு சோப்பு. ஆ அப்படித்தான் அப்படித்தான், சோப்பு போட்டாச்சு. ஆ சுத்தமாக சுத்தமாக தேய்ங்க. ஆ, தண்ணி ஊற்றி கழுவுங்க. ஆ அப்படி வேறு அண்ணா வர அண்ணா வர பின்னாடி தேய்க்கிறதா மொத்தம். ஆ அப்படிதான் அப்படிதான். ஆ போதும் போதும் போதும், தேய்ச்சது போதும், எடுங்க, எடுத்து கழுவுங்க, தண்ணி ஊற்றி கழுவுங்க. ம் ஆ அப்படித்தான் அப்படித்தான். ஏய், தண்ணி ஊற்றியாச்சு. ஆ தண்ணி ஊற்றியாச்சு. ஆ ஊற்றியாச்சு. ஓகே, எல்லாம் எடுத்து வச்சுருங்க, எடுத்து கமுத்திருங்க, எடுத்து கொண்டு கமுத்துங்க. கழுவியாச்சுல, எடுத்து கொண்டு கமுத்துங்க. ஆ, அப்படித்தான். ஆ ஓகே, சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டு கழுவி வச்சாச்சு. இது எல்லாத்தையும் எடுத்து வச்சிருங்க. இன்னும் முடியலையே, இன்னும் முடியலையே சமையல். ஆ இன்னும் முடியலையே சமையல், இன்னும் முடியலையா? சரி, அப்போ திரும்ப ஆரம்பிங்க. ஆ சரி சரிங்க சரிங்க. சோப்பு போடுங்க, சோப்பு போடுங்க, நல்லா போட்டு கழுவிங்க. ஓகே.